வாவுசியின் 154 ஐம்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழாவை முடித்து போடி அருகே பழைய பேருந்து நிலையத்தில் உள்ள வாவுசியின் திருவுருவ சலைகி ஓ செல்வம் மாடை அணிவித்து மரியாதை செலுத்தினார் அதிமுக இயக்கத்தை எம்ஜிஆர் தொடங்கிய காலத்தில் இருந்து இந்த இயக்கத்திற்காக பாடுபட்டவர் செங்கோட்டையன் பல்வேறு பிரச்சனைகள் இந்த இயக்கத்திற்கு வந்தபோது ஒரே நிலையில் இருந்து பாடுபட்டவர் செங்கோட்டையன் அதிமுகவில் பிறந்து சென்ற தலைவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் அப்போதுதான் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைக்க முடியும் என்ற அவரின் மனதின் குரலை வெளிப்படுத்தி இருக்கிறார் செங்கோட்டியனின் எண்ணம் நிறைவேற்றுவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம் நாங்களும் அதற்காகத்தான் போராடி கொண்டிருக்கிறோம் எந்த தேர்தலில் வெற்றி பெற முடியாத நிலை இருக்கிறது அது மாற வேண்டும் என்றால் தலைவர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் அதிமுக தொண்டர்களின் இயக்கம் இதில் தொண்டர்கள் யாரையும் வெளியேற்ற முடியாது என தெரிவித்தார் ஏற்கனவே நான் காலையிலேயே அவர் பேட்டி விடுவதற்கு சொல்லிவிட்டேன் அருமை என் செங்கோட்டையன் அவர்கள் புரட்சி தலைவர் இதயதேவம் எம்ஜிஆர் அவர்கள் இயக்கத்தை துவங்கிய நாளிலிருந்து இன்று வரை இந்த இயக்கத்திற்காக அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார் பல்வேறு சூறாவளி சுனாமிகள் இயக்கத்திற்கு வந்தபோதும் நிலையாக ஒரு நிலையில் நின்று இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்காக அனைத்து மக்களையும் அரவணைக்கும் நோக்கூட அவர் பாடுபடுத்தியிருக்கார் என்பதை நாமெல்லாம் நன்றாகவே அறிவோம் அவர் எந்த நடவடிக்கை எடுத்தாலும் கழகம் ஒருங்கிணைக்க வேண்டும் ஒருங்கிணைத்தால்தான் மீண்டும் ஆன்மிக அம்மாவோட ஆட்சியை தமிழகத்தில் நிறுவ முடியும் என்பதைத்தான் தனது மனதின் குரலாக அவர் ஒழித்துக் கொண்டிருக்கிறார் அவருடைய எண்ணம் அவருடைய மனசாட்சி நிறைவேறுவதற்கு என்னுடைய எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் அதற்காகத்தான் நாங்களும் போராடி கொண்டிருக்கிறோம் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் பிரிந்திருந்தார் நாம் வெற்றி பெற முடியாது என்ற சூழலை ஏற்பட்டு பல்வேறு சோதனைகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் கழகம் பிரிந்த நாளிலிருந்து எந்த தேர்தலிலும் வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் கடந்த நான்கைந்து ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அந்த நிலையை மாற வேண்டும் என்றால் கழகம் இணைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய போராட்டத்தினுடைய முழு வடிவம் என்பது தெரிகிறது

சொல்றீங்களா நீ சொல்றீங்களா தமிழ் அரசியல் காலத்துல வந்து முக்கியமா பார்க்கப்படுறது செங்கோட்டையன் அவர்களோட செய்தியாளர் சந்திப்பு அதுல வர்ற முடிவுகள் என்ன மாதிரி இருக்கும் அவருடைய முடிவுகள் அவர் என்றைக்குமே மனச்சாட்சியுடன் தன்னுடைய பங்களிப்பை அனைத்து இந்திய அன்னார் முன்னேற்ற தந்து கொண்டிருக்கிறார் அவருடைய கருத்துகளுடைய முழு வடிவுமே அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்துடைய பிரிந்துகளுக்கு இருந்த சக்திகள் ஒன்றிணைய வேண்டும் என்றார் ஒன்றிணைந்தால்தான் வெற்றி வர முடியும் என்ற சூழல் இருக்கிறதா என்றார் அவர் தனது குரலின் மனதின் குரலை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார் அவருக்கு பக்கபலமா நம்ம இருப்போம் சொல்வார் கழகம் ஒன்றிணைய வேண்டும் என்று யார் சொன்னாலும் நாங்கள் அவர்களுக்கு உறுதுணையாக பக்கவளமாக இருப்போம் நன்றி வணக்கம்